ஹலோ மக்களே, சிவாயிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. மோனிகாவும் நம்ம இந்திராணி கிட்ட இன்னும் 2 நாளில் எனக்கும் செழியனுக்கும் நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, கண்டிப்பாக நீ அதுக்கு வந்தாகணும் சொல்லும்போது நம்ம இந்திராணியை செம மாசா நான் எதுக்காக வந்தாகணும் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது மோனிகாவும் அந்த பென் டிரைவ் என்கிட்ட தான் இருக்கு, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. ஒரு கட்டத்தில் இந்திராணி செம மாசா வந்து சிவா அயலியோட உதவினால அந்த பென் டிரைவை மீட்டெடுக்கிறாங்களா? அதே சமயத்துல செழியனுக்கும் மோனிகாவுக்கும் என்கேஜ்மெண்ட் நடந்ததா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நம்ம சிவாவும் அயலியும் இளங்கோவோட வீட்டுல ஒரு ஆதாரத்தை எடுத்தாலுமே அந்த பென் டிரைவ் நம்ம கையில இருந்ததுன்னா கண்டிப்பா உண்மையை நிரூபிச்சிடலாம். அந்த பென் டிரைவ்னாலதான் இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு. மினிஸ்டர் பத்தின சுயரூபம் எல்லாமே வெளியில வந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம அப்பா மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சலான்னு நம்ம சிவாவும் அயலி கிட்ட சொல்லும் போது அயலி நீ சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கு, கண்டிப்பா இந்த பென் டிரைவுக்கும் அந்த ரித்திகாவுக்கும் சம்மந்தம் இருக்கு. ரித்திகாவை அன்னைக்கே கேட்கும் போதே ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டா எப்படியாவது அந்த பென் டிரைவை எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்திராணி நம்ம அயலிக்கிட்ட வந்து அயலி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது அந்த பென் டிரைவை பற்றி, அது மட்டும் இல்லாமல் சித்தப்பாவோட கேஸு சீக்கிரமாக கோர்ட்டுக்கு வரப்போகுது, எப்படியாவது உண்மைகள் எல்லாத்தையுமே நிரூபித்து இந்த வாட்டி நம்ம தவறவே விடக்கூடாது, சித்தப்பாவை வெளியில் கொண்டு வந்துடணும் அப்படி சொல்லும்போது அயலியும் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க அண்ணி, அந்த பென்ட்ரைவ் மட்டும் நம்ம கையில் கிடச்சதுன்னா கண்டிப்பாக அதை பற்றின எல்லா விஷயத்தையும் வச்சு கோர்ட்டில் அது ஒரு பெரிய எவிடன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கபிலங்கிட்ட இந்திராணியும் கபிலா நீ அதை பற்றியெல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சு அப்படி கேட்கும்போது கபிலனும் அதை பற்றி தான்க்கா நான் தேடிட்டே இருக்கேன், எங்கே தேடியும் கிடைக்கவே இல்லை, யாருக்கிட்ட இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா மட்டும் மனசுக்குள்ளே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கே தான் தேடினாலும் அந்த பென் டிரைவ் கிடைக்க போகிறதில்ல, நான் தான் ஏற்கனவே அதை எடுத்து மோனிகா கிட்ட கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டான சமயத்தில் மோனிகா நம்ம இந்திராணியோட வீட்டுக்கே வந்து நிற்கிறாங்க. மோனிகாவை பார்த்த உடனே இந்திராணி பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. மோனிகா இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு விசாரிக்கும் போது எல்லாம் ஒரு விஷயமா தான், நான் எதுக்கு தேவையில்லாம இந்த இடத்துக்கு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகாவும் அந்த இடத்துல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரித்திகாவும் அதை பார்த்தோன்னே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எதுக்கு இந்த மோனிகா இங்க இப்போ வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது மோனிகாவும் நம்ம இந்திராணி கிட்ட இங்க பாரு இன்விடேஷன் கார்டு அப்படின்னு இட்டுறாங்க. அதை கொஞ்சம் கூட நம்ம இந்திராணி எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லலாம். மோனிகாவும் இன்னும் 2 நாள்ல எனக்கும் செழியனுக்கும் என்கேஜ்மெண்ட் இருக்கு, நீ கண்டிப்பா வந்தாகணும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம சிவா அயலி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இவங்க எதுக்கு இப்போ தேவையில்லாம இங்க வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்க? நம்ம சிவாவும் இங்க எதுக்கு இப்படி எல்லாம் சொல்லி அக்கா மனசை கஷ்டப்படுத்தலாம்னு யோசிக்கிறியா, வெளியில போன அந்த மாதிரி நம்ம இந்திராணியும் மோனிகாவை பார்த்து சொல்லும் போது மோனிகாவும் கண்டிப்பா நீ இல்லாம இந்த என்கேஜ்மெண்ட் நடக்கவே செய்யாது, வந்துருங்கன்னு சொல்லிடுறாங்க. இந்திராணியும் நான் எதுக்கு உங்களோட என்கேஜ்மெண்ட்டுக்கு வரணும், கண்டிப்பா நாங்க வரவே மாட்டேன், அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல உள்ள யாருமே வர மாட்டாங்கன்னு சொல்லிடுறாங்க. ரித்திகாவும் அதை பார்த்துட்டு மோனிகா எவ்வளோ அழகா பிளான் போடுறா, அண்ணியோட முகமே சரியில்லை, இதை தான் நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது மோனிகாவும் நீங்கள் வந்து தானே ஆகணும், நீங்கள் வலை வீசி தேடிட்டு இருக்கீங்களா அந்த பென்ட்ரைவ் அது என் கையில் தான் இருக்குது, அந்த பென்ட்ரைவ் கிடச்சா தானே உங்கள் சித்தப்பாவை நீ காப்பாற்ற முடியும்னு நம்ம இந்திராணி கிட்ட சொல்லும்போது இந்திராணியும் என்ன சொல்கிற, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் செய்துட்டு இருக்காத, என்னை ஏமாத்தலன்னு பாத்தியா அப்படி சொல்லும்போது மோனிகாவும் நான் என்ன சொன்னாலுமே நீ நம்ப மாட்டேங்கிற இந்திரா, நான் தான் சொல்கிறேன்ல அந்த பென்ட்ரைவ் என்கிட்ட தான் இருக்குது, உனக்கு அந்த பென்ட்ரைவ் வேணும்னா இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு நீ வந்து தான் ஆகணும், இதை சிறப்பாக நாங்கள் நடத்த தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோனிகாவும் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்கன்னு சொல்லலாம். ரித்திகாவும் மோனிகா கிட்ட ஃபோன் பண்ணி என்ன மோனிகா நீ இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போயிட்ட, அந்த பென்ட்ரைவ் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்ககிட்ட எடுத்து தந்தேன், இப்படி அசால்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது மோனிகாவும் நீ என்ன பேசிட்டு இருக்க, நமக்கு இந்திராணியை பழி வாங்கணும் அப்படிதானே, அவளோட முகத்தை பார்த்தியா, எனக்கும் செழியனுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவள் முகமே சரியில்லை, அதுதான் நமக்கு வேணும், இந்திராணியை எப்படியாவது பழி தீர்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கான சரியான சம்பவம் கிடச்சிருக்கு, அதை எப்படி நான் மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகாவும் நம்ம ரித்திகா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரித்திகாவும் நீ பண்ண சரியாக தான் இருக்கும் மோனிகா அப்படின்னு மோனிகாவோட திட்டத்துக்கே ஆதரவாகவே இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம சிவாவும் இந்திராணி கிட்ட நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க அக்கா, எந்த பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக அந்த பென்ட்ரைவை நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்திராணியும் ரொம்பவே பதட்டத்தில் இருக்கிறத கவனித்த அயலியும் சரி அண்ணி நீங்கள் வருத்தப்படாதுங்கன்னு சொல்கிறாங்க. இந்திராணியும் எனக்கு அதை நினச்சி எதுவுமே கவலை இல்லை, எப்படியாவது சித்தப்பாவை எனக்கு வெளியில் கூட்டிகிட்டு வரணும், அதுதான் இப்போ எனக்கு எண்ணமாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கபிலனுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது, இத்தனை நாளாக இந்த பென்ட்ரைவை தானே நம்ம தேடிட்டு இருந்தோம், வர்மாவும் ஏற்கனவே இதை நினச்சி தான் நம்மளை போட்டு இவ்வளோ நாளாக பாடுபடுத்திட்டு இருக்கான், பேசாமல் மோனிகா கிட்ட இருக்கக்கூடிய பென்ட்ரைவை யாருக்கும் தெரியாமல் நம்ம கைப்பற்றிட வேண்டியதான்னு சொல்லிட்டு கபிலனும் அடுத்த திட்டத்தை போட ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்திராணியும் நம்ம அயலிக்கிட்டேயும் சிவா கிட்டேயும் எப்படியாவது இந்த பென்ட்ரைவ் நம்ம கைக்கு வந்தாகணும், இந்த ஒரு எவிடன்ஸை கோர்ட்டில் சப்மிட் பண்ணாலே போதும், நம்ம சித்தப்பாவை எப்படியாவது வெளியில் கொண்டு வந்துடலாம் அப்படி சொல்லும்போது சிவா வாயிலையும் சேர்ந்து அடுத்த பிளானை போட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் ஒரு கட்டத்தில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட செழியனும் மோனிகா கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. மோனிகா நீ என்ன வேலை பார்த்து வச்சிட்டு இருக்க, ஏன் நான் தான் உன்னை மேரேஜ் பண்ணிப்பேன்னு என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன்னா எதுக்காக இப்போ தேவையில்லாமல் இந்திராணியோட வீட்டில் போய் அதுவும் எனக்கும் உனக்கு என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது மோனிகாவை என்ன செழியா பேசுகிற, நான் தான் உனக்கு எப்போவுமே ஆதரவாக இருப்பேன்னு சொல்லியிருக்கேன்ல, எப்படியாவது நீயும் இந்திராணியும் ஒன்று சேரணும்னு உனக்கு ஆசை இருக்குதானே, அவளுக்கு உள்ள எப்படி இருந்தாலுமே உன்னோட நினைப்பு இருந்துட்டு தான் இருக்கு, ஆனால் அதை வெளியில காட்டாம இருக்கா, இப்போ மட்டும் உனக்கும் எனக்கும் என்கேஜ்மெண்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கேன், எப்படியாவது இந்திராணி மனசு மாறி உன்னை ஏத்துப்பா, அதுக்காக தான் நான் இப்படி பாடுபடுறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம செழியனும் மோனிகா கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. நீ என்னதான் சொன்னாலுமே நான் அதை கேட்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செழியனும் மோனிகா கிட்ட சொல்லும்போது மோனிகாவும் எல்லாமே என்னோட ஃப்ரெண்டோட நல்லதுக்கு தான் நான் செய்கிறேன், நான் செய்கிறது எல்லாமே உன்னோட வாழ்க்கைக்கு நல்லதாக தான் முடிய போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு செழியனை சமாதானப்படுத்துறாங்க.
நம்ம செழியனுக்கு மனசுக்குள்ள இந்திராணி இதை பற்றியெல்லாம் என்ன யோசிச்சுட்டு இருப்பான்னு தெரிய மாட்டேங்குதே, எப்படி என்னை பற்றி தப்பாக தான் யோசிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணியை பார்க்கறதுக்காண்டி நம்ம செழியன் வராங்க. இந்திராணி நம்ம செழியனை பார்த்தோன்னே ரொம்ப கோபப்பட்டு எதுக்காக இப்போ தேவையில்லாமல் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது செழியனும் இல்லை இந்திரா, அந்த மோனிகா சொன்னது எதுவுமே நம்பாத, அவ எல்லாம் நம்மளை பிரிக்கிறதுக்காண்டி தான் இப்படிலாம் செய்திருப்பா அப்படின்னு சொல்லும்போது இந்திராணியும் நீங்கள் யாரை மேரேஜ் பண்ணாலும் எனக்கு வருத்தமே கிடையாது, அந்த வாழ்க்கையில் நான் தலையிட போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சிவாவும் செழியன்கிட்ட இப்போதைக்கு அக்கா பேசக்கூடிய மனப்பான்மையில இல்லை, எப்படி இருந்தாலுமே இந்த பிரச்சனையை சீக்கிரமாக சரி செய்திடலான்னு சொல்லிட்டு செழியனை அந்த இடத்துல இருந்து சமாதானப்படுத்தி அனுப்புறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் கபிலனும் எப்படியாவது இந்த மோனிகா கிட்ட இருக்கக்கூடிய பென் டிரைவை நம்ம எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வர்மாவும் அவங்களோட ஆட்களை அனுப்பி மோனிகா கிட்ட இருக்கக்கூடிய பென் டிரைவை எடுக்கிறதுக்கு அதுக்கான வேலைகளை பார்க்குறாங்க. அதே சமயத்தில் நம்ம சிவாவும் அயலிக்கிட்ட இந்த விஷயம் ஏற்கனவே கபிலனுக்கு தெரிய வந்திருக்கும், கண்டிப்பாக அந்த வர்மா கிட்ட இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆயிருக்கும், எப்படி இருந்தாலுமே மோனிகா கிட்ட இருந்து அந்த பென்ட்ரைவை எடுக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க, அதுக்கு முன்னாடியே நம்ம அந்த பென்ட்ரைவை எடுத்தே ஆகணும் அயலி அப்படி சொல்லும்போது நம்ம சிவாவும் அயலியும் செம மாசா சேர்ந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அயலியும் கண்டிப்பாக இந்த பென்ட்ரைவ் ரித்திகா வழியாக தான் மோனிகாவுக்கு போய் சேர்ந்துருக்கோம், பேசாமல் ரித்திகாவை வச்சு அடுத்த பிளானை போடலான்னு சொல்லிட்டு அயலியும் சிவாவும் சேர்ந்து செம மாஸ்டர் பிளானை போடுறாங்க. அதுபடியே நம்ம மோனிகாவுக்கு ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது செம மாசாப்பே அந்த பென்ட்ரைவ் எல்லாம் நம்ம சிவா அயலியோட கையில் கிடைக்குது. ஒரு கட்டத்தில் சிவா அந்த பென்ட்ரைவை வச்சு நம்ம உதய பெருமாளுக்கு மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.